எப்படி எல்லாம் நம்ம வேலை தான். கம்பளி பூச்சி ஆள் கம்பளி பூச்சி மருகையா சாலா கதறு கதறு கதறுன்ட்டு செதற ஒன்று கம்பளி பூச்சிலாம். இந்த கம்பளி பூச்சிங்களுக்கெல்லாம் எவ்வளோ நக்கல் இருந்தால் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அதுவும் பக்கத்து வீட்லேருந்து என் வீட்டுக்கு போடுறது. விடமாட்டவங்கெல்லாம்.
அடி இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்குது.
கொல்லுவது எப்படி?
இன்னும் ஒண்ணுமே ஆகல.
ரைட்.
உன் கையில படாத மட்டும் இதோ ஒன்று பாரு.
ஃபர்ஸ்ட் இந்த கம்பளி பூச்சி ஓவர் ஆக்டிங் பண்ணுச்சோ, அது டக்குன்னு செத்து போச்சு.
அது தண்ணி ஊற்றுனா செத்துரும்ல கொஞ்சம்.
ஏய்
ஏது போகக்கூடாது அதுதான் அது.
இது நல்லா நடந்து போகுது.
அது ஊந்துச்சு.
ஏன் நடந்து போதா? எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்.
எல்லாமே நடந்து போகுது.
நிறைய எல்லாம் நந்து போதா? அவனை அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ண, அப்போ இது அது மட்டும்தான் செத்து போச்சு.
அது
ஆ
அது ஓவர்.
கம்பளி பூச்சி கொல்றதுக்கு அல்டிமேட்டாக ஒரு மருந்து செஞ்சுருக்கோம். டேரெக்டாக மேலேயே அடிக்கலாம். ஆனால் ஸ்ப்ரே கன்று கதை முடிஞ்சது. லைட் தப்பிக்கவே முடியாது என்கிட்ட இருந்து. நீ கம்பளி பூச்சா இருக்கலாம், ஆனால் என்ன? ஆ ஓகே, காலி. துடுதுடிச்சு சத்துப்போ. கம்பளி பூச்சி கொன்னதுக்கு ப்ளூ கிராஸ் வராது இல்லை, அது இருக்கும் சந்தோஷம். துடுதுடிச்சு சாவு, கமான், கொடூரமாக சாவு. நீ சாவறதுக்கு நான் பார்க்கணும், சீக்கிரம் சாவு. எஸ், கம்பளி பூச்சை கொல்றதுக்கு நம்ம கண்டுபிடிச்ச மருந்து 100% சக்ஸஸ். இதோ இப்போ இவன் மேலே இவன் மேலேயும் ஊற்றி செக் பண்ணுருவோம். துடி துடிச்சு சாவறானா? இதை ஊற்றின பாட்டிலோட நிலைமை என்ன ஆச்சுன்னு பாருங்கள். செஞ்சது நான் தான். இதை பயங்கரமான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்.
மேலே வந்து பாரு, இந்த பக்கமா பாரு, இல்லை உன் ரைட் பக்கமா பாரு,
எங்க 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 இதோ இருக்கான். ரைட்டா,
செவுத்து மேலே.
சவுத்து மேலே தோ.
ஆ
ஆ ஓகே, அவன் அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சுது.
அது வெளியே.
இந்த பக்கம் வர வர ஊற்றிக்கலாம் பிறகு.
ஓகே. உங்கள் வீட்டில் கம்பளி பூச்சி தொல்லை இருக்கா அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் அந்த நாப்தலின் பால்ஸ் 2, அப்புறம் இந்த ட்ரைன் க்ளீன் பவுடர் ஒன்று விற்கும். ஸோ அது ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வேணும். அதுக்கப்புறம் ஒரு ஆசிட், அதில் கொஞ்சம் தான் ஊற்றணும், ஒரு 50 ml கம்மியாக தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் ஹார்பிக் மாதிரி இருக்கக்கூடிய லிக்விட் ஒன்று. ஓகே, பட் இது நீங்கள் நான் இப்போ காட்டின அதே அளவில் தான் கரெக்டாக போடணும். எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா உங்கள் கை வந்து அரிக்கிறதுக்கு கூட பயங்கரமான சான்சஸ் இருக்குது, ஸ்கின் டிசீஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்க அதோட எஃபெக்ட் இப்படி தான் இருக்கும். ஓகே, நான் எதுவுமே கலக்காமல் டேரெக்டாக பண்ணதுனால இந்த மாதிரி எஃபெக்ட்டு. பிளாஸ்டிக் பாட்டிலே உருக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
தண்ணி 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 எத்தனாமா டக்குன்னு.
மா தண்ணி எடுத்துன்னு வாயேன். ஏய் வெடிச்சிட போதடா.
சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட்லாம் நம்மளை ஒருத்தரும் ஒருக்க முடியாது.
தண்ணி தண்ணி எடுத்துன்னு வாயேன்.
சீக்கிரம் தண்ணி எடுத்துன்னு வாங்க.
ஏய் கையில எதனா ஆயிட போகுது.
பாட்டில் சுருங்குது தெரியுதா?
தண்ணி எங்க போதா இருக்கு பைப்பு. ஏன் வா.
எத்தனை டக்குன்னு? மூடுனா தான் வெடிக்கும், மூடல அதனால வெடிக்காது.
இந்தா பைப்பு.
பைப்லாம் வேணாம், தண்ணி ஒரு ஜக்கில் எடுத்துட்டு வாங்களேன்.
ஐயோ பைப் தாண்டி. ஏமா இந்த பைப் அவனுக்கு எடுத்துக்கோமா. சுத்தம் பண்ணிட்டியா? அதுதான்
சின்ன வயசுலேருந்து சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட்ரா நான்.